ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை இல்லையா? இன்றைக்கி முருகன் பழனி போகலான்ட்டு கிளம்புனோம். ஆமாங்க, காலையில் நேரத்துலேயே போயிட்டோம். காரில் தான் போனோம். போ அப்படி கிளம்பிட்டு போகலான்ட்டு போகிறப்ப கிருத்திகை, சரி ஒரு நாள் கூட பழனி ரொம்ப நாள் ஆச்சு போய் கும்பாபிஷேகன்ட்டு போகலான்னு போனோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. போகிறப்ப நல்லா தான் இருந்துச்சு, கூட்டம்லாம் இருக்காது. கூட்டம் எப்படி இருக்கும் ஆடி கிருத்திகைனாலே கூட்டம் இருக்கும், இல்லைனாலும் சொல்ல முடியாது. சரி போகலான்ட்டு ஜாலியாக அப்படியே போனோம். பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு, பிள்ளைங்க கோயில்னாலே பயந்துக்கிறாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தை பார்த்தா சாமி பார்த்தல கூட்டத்தை பார்த்து பயந்துக்கிறாங்க. ஆமாங்க, போனால் ஒம்பது மணிக்கு போய் உட்காந்ததுங்க. இரநூறுவா டிக்கெட் நூறுரூவா டிக்கெட் போய் இப்போ இரநூறுவா டிக்கெட்டு. ஆமாம், போய் உக்காந்தோம் உட்காந்தோம் உட்காந்தோம் உட்காந்துக்கிட்டே இருந்தோம். ரொம்ப கூட்டம், சரியான கூட்டம். ஆமாம், போயிட்டு திரும்பியெல்லாம் வர நிறைய பேர் சண்டையும் போட்டாங்க. நம்ம போனது போயிட்டோம், எதுக்கு நம்ம வரணும்? நம்ம முருகனை தரிசிக்கணும், நல்லது நடக்கட்டும் எல்லாருக்குமே, எனக்குன்ட்டு இல்லை எல்லாருக்குமே. ஏன்னா மனக்கவலை மன கஷ்டத்தோடு தான் எல்லாம் போகிறோம், சந்தோஷத்தால் எல்லாம் போகிறதில்ல. ஏதோ ஒரு குறையை தீர்த்து வைக்கணும் இல்லையா கடவுள், அதுக்காக தான் போகிறது. நானும் அதை நினச்சிட்டு தான் அங்கே போங்க. நிறையா குறைகள் இருக்கிறது, அதை தீர்த்து வை கடவுளேன்ட்டு தான் கும்பிட போகிறது. சொத்து சுகத்தை விட நல்ல நிம்மதியான வாழ்க்கையை கைகால் சுகத்தை கொடுன்ட்டு போனோம். கூட்டம் தள்ளிருச்சுங்க, சரியான கூட்டம். நிறைய பேருக்கு தெரியல இன்னைக்கு ஆடி கிருத்திகைன்ட்டு, அவங்களே தெரியாமல் தான் வந்துட்டாங்க. ஆமாம், நிறைய பேர் அதனாலேயே வந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷம்தான். கூட்டத்தில் போய் எத்தனை மணிக்கு போனோம்? காலையில் ஒம்பது ஒம்பதுக்கு போயிட்டு மத்தியானம் ரெண்டு ரெண்டரைக்கு தாங்க வெளியே வந்தோம். இறங்குறப்போ ஒரு வழி, ஏறுறப்ப எல்லா இடத்துலையுமே எங்களை லாக் பண்ணிட்டாங்க. ஸ்டெப்பு மேலே ஏறுறப்போ கீழே அடைச்சி வச்சுட்டாங்க. கீழே உட்காந்து அடைச்சி ஒரு அரை மணி நேரம், அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் ஏறவே விட்டாங்க. ஆமாம், ரோட் கார் இல்லை, அப்புறம் ஸ்டெப் ஏறி தான் போனோம். ஆனால் நல்லா முருகனை கும்பிட்டு மனசார கும்பிட்டு தான் கீழே இறங்கணும். இறங்குறப்ப கொஞ்சம் கால் நடுங்குச்சு. ஆமாங்க, யானை பாதையா? இல்லை இல்லை, இன்னொன்று பாதை நெட்டுக்குத்தில் இருக்குங்க, அதில் தான் இறங்கணுங்க. சரியான கூட்டம். ஆனால் முருகன் தரிசனம் பார்த்ததுல ஸோ கொஞ்சம் சந்தோஷம். அதனால் என்ன இருந்தாலும் முருகனை பார்க்கறதே ஒரு சந்தோஷம் தானே, கஷ்டமெல்லாம் பறந்து போகும் இல்லையா? காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு மதியம் ரெண்டு ரெண்டரைக்கு வந்துட்டோம். முருகனுக்கு அரோகரா அரோகரான்ட்டு.